ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேருதான் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வெளிமல கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
கோடான மேருமலை பொதுத் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. கோடான மேருமலை தனமானார் கோமாளமானவலை குழலாதே நாள்தோறும் மேன்மை படைத்திடவேதான் நாயேனை ஆள நினைத்திடொணாதோ. ஈடேற ஞானமுறை தருள்வோனே ஈராறு தோள்கள் படைத்திடுவோனே மாடேறும் ஈசர் தமக்கினியோனே மாதானை யாரு முக பெருமாளே. நாள்தோறும் மேன்மை படைத்திடவேதான் நாயேனை ஆள நினைத்திடோணாதோ மாடேறும் ஈசர் தமக்கு இனியோனே மாதானை யாரு முக பெருமாளே மாதானை யாரு முக பெருமாளே. ஈடேற ஞானமுறை தருள்வோனே ஈராறு தோள்கள் படைத்திடுவோனே மாடேறும் ஈசர் தமக்கு இனியோனே மாதானை யாரு முக பெருமாளே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா.
பாடல் எண் 443. கோடான மேருமலை என துவங்கும் மாதானி திருப்புகழ். சீர்காழிக்கு அருகில் உள்ள பச்சை மாதானம் என்ற ஊர் திருப்புகழில் அருணகிரியார் போற்றும் மாதானையாகும். இங்கே ஒரு முருகன் கோயில் உள்ளது. அப்பர் சுவாமிகள் தேவார வைப்புத்தலமாக இதனை பாடுகிறார். இவ்வூரில் திருமால் பூஜித்த விஷ்ணுவல்லபேஸ்வரர் ஆலயம் உள்ளது. அப்பர் சுவாமிகளுக்கு தனி கோயில் அமைந்திருக்கிறது. கோடான மேருமலை தனமானார். சிவன் கையில் வில்லாக வளைதலை பெற்ற அல்லது சிகரங்களைக் கொண்ட மேருமலை ஒத்த குகைகளை உடைய மாதர்களின் கோமாளமான வலைக்கு உழலாதி, கொண்டாட்டமான சந்தோஷகரமான வலையிலே பட்டு திரியாமல் நாள்தோறும் மேன்மை படைத்திடவேதான், நாளுக்கு நாள் மேன்மை சிறப்பும் மகத்துவமும் பெருகி உண்டாகவே நாயேனை ஆள நினைந்திட உணாதோ, அடியேனை நீ நார்ந்தருள நினைத்திடக்கூடாதா, நினைத்தருளுக.
ஈடேற ஞானம் உரைத்து அருள்வோனே, நான் ஈடேறும்படியாக ஞானோபதேசம் செய்தருளினவனே. ஈராறு தோள்கள் படைத்திடுவோனே, ஈராறு 12 புயங்களை கைகளை கொண்டவனே. மாடேறும் ஈசர்தமுக்கு இனியோனே, ரிஷபத்தில் ஏறுகின்ற சிவபெருமானுக்கு இனியவனே. மாதானை ஆறுமுகப் பெருமாளே, மாது ஆனை மாதாகிய தேவசேனைக்கு பெருமாளே, ஆறுமுகப் பெருமாளே, அல்லது மா தானை ஆறுமுகப் பெருமாளே, சிறந்த சேனைகளைக் கொண்ட தேவர் சேனைகளுக்கு பெருமாளே, அடியேனை நீ ஆண்டருள நினைத்திடக்கூடாதா? நினைத்தருளுக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.